இளைஞர்களுக்கு அரசு வேலை வழங்கப்படும் என்று அறிவித்த விவகாரத்தில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனின் விமர்சனத்திற்கு பாஜக மாநில தலைவர் Annamalai பதிலடி கொடுத்துள்ளார். Annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு வேலை கிடைக்காத குடும்பங்களில் உள்ள தகுதியான இளைஞர்களுக்கு அரசு பணிகளில் முன்னுரிமை என்று கூறியதை திமுகவின் குடும்ப தொலைக்காட்சி திரித்து சொல்லியிருப்பதில் ஆச்சரியமில்லை. ஒரு அமைச்சர் வேலையில்லாமல் எவ்வளவு தூரம் வெட்டியாக இருக்கிறார் என்பது இதில் இருந்தே தெரிகிறது. அரசு தேர்வுக்கு ஆண்டுதோறும் விண்ணப்பிக்கும் இளைஞர்கள் சுமார் 30 லட்சம் தான் என்பது மனிதவளத்துறையின் அமைச்சராக இருந்து நீக்கப்பட்ட பழனிவேல் தியாகராஜனுக்கு தெரியாமல் போனது ஆச்சரியமே. திமுகவை போல் 3.5 லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புவோம் என்று வாக்குறுதி கொடுத்து அதில் 10% கூட நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்ற மாட்டோம். முதலில் அரசு பணிக்கான தேர்வு முடிவுகளோ பணி நியமனமோ செய்யாமல் இருக்கும் தமிழ்நாடு அரசு பணி தேர்வாணையத்தின் தூக்கத்தை தட்டியெழுப்பும் பணியை பழனிவேல் தியாகராஜன் செய்யட்டும். அதற்கு முன்பாக 2 ஆண்டுகளாக நியமிக்கப்படாமல் இருக்கும் தேர்வாணைய தலைவர் பொறுப்புக்கும் உறுப்பினர் பொறுப்புக்கும் தகுதியானவர்களை நியமிக்கட்டும். திமுகவின் போலி செய்திகளுக்கும் பொய் புனைதலுக்கும் கருத்து பிறகு சொல்லிக் கொள்ளலாம் என குறிப்பிட்டுள்ளார். வெள்ள நிவாரண நிதி விவகாரம் தொடர்பாக மக்களவையில் திமுக எம்பி டிஆர் பாலு பேசிய போது மத்திய இணையமைச்சர் முருகன் அமைச்சராக இருக்க தகுதியற்றவர் என்று கூறியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அவையில் இருந்த பாஜகவினர் எம்பி டிஆர் பாலுவின் இந்த பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் திமுக எம்பி டிஆர் பாலுவின் இந்த பேச்சுக்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் தளத்தில் விடுத்துள்ள பதிவில், திமுகவின் போலி திராவிட மாடல் சமூக நீதி பிம்பம் மக்களவையில் வெளிப்பட்டுள்ளது. சமூகத்தின் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களின் வாக்குகளுக்காக மட்டுமே அரசியல் செய்பவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள். இந்த போலி திராவிட மாடல் சமூக நீதிக்காரர்கள். பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களின் முன்னேற்றத்திற்கும் அவர்களுக்கு தேவையான திட்டங்களுக்கும் ஏற்ப பணி செய்ய நேரமில்லாதவர்கள். தேர்தல் காலங்களின் போது வெற்றி பெற உருவாக்கும் காகித குப்பையே சமூக நீதி எனும் தேர்தல் அறிக்கை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வளர்ச்சிப் பணிகளை ஜீரணித்துக் கொள்ள முடியாதவர்கள் அவர்களுடைய கையில் எடுக்கும் ஆயுதம்தான் இந்த தரங்கெட்ட வார்த்தைகள். திமுகவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் டிஆர் பாலுவிற்கு இந்த தரங்கெட்ட பேச்சு முதல் முறையல்ல. தன்னுடைய வாழ்க்கை முறையே அதற்கேற்ப வாழ்ந்து பழகியவர் இனியும் இதை நிறுத்தப் போவதில்லை என்பது தெளிவாகிறது. சமூக நீதிக்கும் இவர்களுக்கும் இருக்கும் தூரத்தை காட்டியுள்ளார்கள். போலி திராவிட மாடல் சமூக நீதி பிம்பத்தை முகத்தில் மாட்டிக்கொண்டு திரியும் உங்களின் முகமூடியை வருகின்ற தேர்தலில் மக்கள் கிழித்தெறிவார்கள் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை என பதிவிட்டுள்ளார். அதிமுகவில் உட்கட்சி தேர்தலை நடத்தாமல் நிர்வாகிகளை நியமிப்பதற்கு தடை கோரி திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த நிலையில் விசாரணைக்கு வந்த இந்த வழக்கில் அதிமுக உட்கட்சி விவகாரங்களில் தலையிட முடியாது என தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக ஹைகோர்ட்டில் தெரிவித்தது. இதையடுத்து இந்த வழக்கில் தீர்ப்பளித்த ஹைகோர்ட் உட்கட்சி தேர்தல் நடந்து முடிந்து பொதுச் செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதால் எந்தவித உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என கூறி இந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. மேலும் சிவில் நீதிமன்றத்தை அணுகுமாறும் ஹைகோர்ட் அறிவுறுத்தியது. வெள்ள நிவாரணம் தொடர்பாக மக்களவையில் பேசிய திமுக எம்பி டிஆர் பாலு பேரிடர் குறித்து வானிலை ஆய்வு மையம் சரியான கணிப்பை வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டியதுடன் மத்திய நியமச்சர் நித்யானந்த் ராய் மற்றும் எல் முருகன் ஆகியோர் எம்பியாக இருக்கவே தகுதியில்லை என்றும் மத்திய அமைச்சராகவும் இருக்க தகுதியில்லை என்றும் அமைச்சராக இருந்தாலும் நாடாளுமன்றத்தில் ஒழுங்குடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆவேசமாக கூறினார். டிஆர் பாலுவின் இந்த பேச்சுக்கு பாஜக எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் பட்டியலின அமைச்சரை தகுதியில்லாதவர் என கூறிய திமுக எம்பி டிஆர் பாலுவுக்கு பாஜக மாநில தலைவர் Annamalai கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள எக்ஸ் தள பதிவில், எல் முருகன் அமைச்சராக இருக்கவே தகுதியற்றவர் என திமுக எம்பி டிஆர் பாலு கூறியதை வன்மையாக கண்டிக்கிறேன். பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒருவரை பற்றி டிஆர் பாலு இழிவாக கூறுவது இது முதல் முறை அல்ல.
தன்னலமற்ற முறையில் மக்கள் பணியாற்றி வரும் எல் முருகனின் அர்ப்பணிப்பு திமுக எம்பிக்களை எரிச்சலடைய வைத்துள்ளது. டிஆர் பாலு போன்ற திமிரு பிடித்தவரால் மட்டுமே பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரையும் அமைச்சரையும் தகுதியற்றவர் என்று சொல்ல முடியும். பட்டியலின சமூகத்தை தகுதியற்றவர் என கூறிய திமுக எம்பி டிஆர் பாலு தார்மீக மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். ஆம் ஆத்மி கட்சி தலைவரும் டெல்லி முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் மீது டெல்லி அரசின் மதுபான கொள்கையில் முறைகேடு நடந்ததாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. பண மோசடி உட்பட பல்வேறு பிரிவுகளில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் விசாரணைக்காக ஆஜராகும்படி பல முறை நோட்டீஸ் அனுப்பியும் முதலமைச்சர் கெஜ்ரிவால் ஆஜராக மறுத்து வருகிறார். இந்த நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் தனிச் செயலாளர் பிம்ஹவ் குமார் மற்றும் ஆம் ஆத்மி கட்சியின் எம்பி குப்தாவின் வீடு உள்ளிட்ட 10 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். சம்மனுக்கு தொடர்ந்து ஆஜராகாத நிலையில் கெஜ்ரிவாலின் உதவியாளரின் வீட்டில் அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவது டெல்லி அரசியலில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள ஜார்க்கண்ட் முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரனை நில ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறை கைது செய்துள்ளது. இதற்கு எதிர்க்கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை நெருங்கி வருவது இந்தியா கூட்டணியிடையே மேலும் அதிர்ச்சியை உண்டாக்கியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓரிரு மாதங்களே உள்ள நிலையில் ஆளும் திமுக தங்களின் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுடன் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை தீவிரமாக நடத்தி வருகிறது. அதேவேளையில் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியே கூட்டணியை வலுப்படுத்தும் நோக்கில் பிற கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் மக்களவைத் தேர்தல் கூட்டணி தொடர்பாக பாஜக பாமக இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பாஜக சார்பில் ஜி.கே. வாசன் முன்னின்று நடத்திய இந்த பேச்சுவார்த்தையில் இழுபறி ஏற்பட்டுள்ளது. 12 தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா இடத்தை பாமக கேட்பதாகவும் பாஜக 7 இடங்களை மட்டுமே அளிக்க முன்வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இதனை பாமக ஏற்காததால் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படவில்லை. இதனிடையே விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை அதிமுக எம்பி CV Shanmugam சந்தித்து பேசியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாமக கூட்டணி தொடர்பாக ஆலோசனை செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமக போட்டியிட விரும்பும் தொகுதி எண்ணிக்கை மற்றும் தொகுதிகளின் விவரம் குறித்து இருவரும் பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கட்சிகள் தங்களின் கூட்டணிக்கு பிற கட்சிகளை இழுக்க ஆர்வம் காட்டி வருவதால் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. சென்னை மாநகராட்சி முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி தொழிலதிபரான இவர் தந்தையுடன் சேர்ந்து மனிதநேய பயிற்சி மையத்தை கவனித்து வருகிறார். இவர் இமாச்சல பிரதேசத்தில் உள்ள லடாக் பகுதிக்கு சுற்றுலா சென்றிருந்தார். அங்கிருந்து திரும்பும்போது சட்லஜ் நதியில் கார் கவிழ்ந்த விபத்தில் டிரைவர் உயிரிழந்தார். வெற்றி துரைசாமியுடன் சென்ற உதவியாளர் கோபிநாத் காயங்களுடன் மீட்கப்பட்டார். காரில் பயணம் செய்த வெற்றி மாயமானார். அவரை தேடும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் மாயமான வெற்றி துரைசாமியை கண்டுபிடிக்க இந்திய கடற்படையின் உதவியை கின்னூர் மாவட்ட நிர்வாகம் நாடியுள்ளது. இதைத் தொடர்ந்து சென்னை அடையார் கடற்படை தளத்திலிருந்து சிறப்பு பயிற்சி பெற்ற கடற்படை வீரர்கள் ஹிமாச்சல் விரைந்துள்ளனர். விபத்து நடந்த இடத்தில் சுமார் 15 கிலோமீட்டர் சுற்றளவில் வெற்றி துரைசாமி தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மாயமான வெற்றி துரைசாமி குறித்து தகவல் அளித்தால் 1 கோடி சன்மானம் அளிக்கப்படும் என்று வெற்றி துரைசாமியின் தந்தை சைதை துரைசாமி அறிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.